Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் காம்படிஷனுக்கு வந்திருக்கோம். சவுத் இந்தியாவிலேருந்து ஃபுல்லாக ஒரு இருபத்தி நாலு பார்ட்டிசிபெண்ட் வந்திருக்காங்க. இதில் நானும் ஒருத்தியாக குக் பண்ண போகிறேன். மூணு டிஷ் கொடுத்துட்டு அதிலிருந்து எடுக்கிற டிஷ்ஷை தான் நம்ம காம்படிஷனுக்கு சமைக்கணும். வாங்க, இன்றைக்கி எனக்கு என்ன டிஷ் வருது அப்படின்றத பார்ப்போம். இதுதான் நம்ம சமைக்கிறதுக்காக வந்திருக்க பிளேஸ். பதினோராவது மாடியில் இப்போ குக்கிங் காம்படிஷன் நடக்க போகுது. இது ஒரு ஆப் மூலமாக நான் செலக்ட் ஆனேன். வாங்க, மேலே போயிட்டு தீனா சாரை மீட் பண்ணுவோம். இந்த காம்படிஷனுக்கு நான் செலக்ட் ஆன கதையை சொல்கிறேன். தீனா சார் பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்ஷை வந்து செய்து காட்டுவார். அதே மாதிரி நம்ம செய்து வீடியோ அப்லோட் பண்ணணும். அதை மாதிரி நான் அப்லோட் பண்ண ஒரு டிஷ்ஷு தான் பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதை மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் இருக்க சவுத் இந்தியா பகுதியிலேருந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஆப் மூலமாக அவங்களோட டிஷ்ஷெல்லாம் போட்டிருந்தாங்க வீடியோவாக. என்ன சார் பண்ணியிருக்காரோ தீனா சார், அதே மாதிரி நம்ம பண்ணணும். அதை மாதிரி நான் வீடியோ ஒன்று செய்தேன். அது எனக்கு நான் செலக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வடை, ஈஸி ஈஸி ஜவ்வரிசி வடை அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கொடுத்து அதை நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதன் மூலமாக தான் இந்த காம்படிஷனுக்கு நான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னே நான் எந்த காம்படிஷனுமே பார்ட்டிசிபேட் பண்ணதே கிடையாது. ஏன்னா நம்ம சூடாக உடனே சமைச்சு உடனே சாப்பிடும்போது அது ருசி இருக்கும். வீட்டிலேருந்து செய்து எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கோன்னும் போது அதோட டேஸ்ட்டு போயிடும். அதை மாதிரி பண்ணுறது வேஸ்ட் அப்படின்ட்டு நிறைய காம்படிஷனுக்கு நான் போனதே இல்லை. இந்த காம்படிஷனில் நமக்கு ப்ளேஸ் கொடுத்துட்டு எல்லா பொருளும் கொடுத்துட்டு சமைச்சு சுட சுட உடனே பரிமாறுற மாதிரி இருந்தது. அதனால் இந்த காம்படிஷனில் எப்படியும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னுட்டு நான் பார்த்திங்கன்னா என்னோடய டிஷ் நிறைய இதில் அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு மூணு டிஷ் வந்து கொடுத்துருந்தாங்க. மூணு டிஷ்ஷில் நம்ம எதை செலக்ட் பண்ணுறோமோ அதை தான் சமைக்கணுன்னாங்க. மூணு டிஷ் அவங்க வச்சுருந்தது பார்த்திங்கன்னா செட்டிநாடு கெட்டி தக்காளி கிரேவி, அடுத்தது சிக்கன் மிளகு வறுவல், அடுத்தது கல்யாண வீட்டு நெய் சோறு. இந்த மூணுமே பேப்பரில் எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம செலக்ட் பண்ணும்போது நம்ம கையில் என்ன கிடைக்குதோ ஆன் the spot அதை போய் நம்ம சமைக்கணும். எனக்கு நல்ல சிக்கன் கிடச்சிதுன்னா நல்ல காரசாரமாக ஒரு மிளகு போட்டு வறுவல் மாதிரி பண்ணுவோம். ஏன்னா அது கொஞ்சம் ப்ரைஸ் வாங்கிறதுக்கான ஸ்கோப் ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை. ஸோ நம்மளோட அதிர்ஷ்டம் நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். இங்கே குக்கர் வச்சுருக்காங்கன்னா அந்த பிளேஸ்க்கு போகிறவங்க நெய் சோறு பண்ணணும். இதை மாதிரி தவா வச்சுருக்காங்கன்னா அவங்க சிக்கன் பண்ணுவாங்க. டஃப்பான ஒரு விஷயம்னு பார்க்கும்பொழுது சிக்கன் மிளகு வறுவல். ஸோ அது கிடச்சிதுன்னா நல்லா டேஸ்டியாக பண்ணணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். நம்ம அதிர்ஷ்டம் நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டு நின்னா கரெக்டாக நமக்கு செட்டிநாடு தக்காளி கெட்டி கிரேவி இதுதான் கிடச்சிது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நான் வெக்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா இது சாதாரணமாக ஒரு தக்காளி தொக்கு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் என்ன ப்ரைஸ் கிடைக்க போகுது அப்படின்னு ஆகிடுது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதில் நம்மளோட திறமையை காட்டணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக உறுதியாக இருந்தேன். அதனால் இந்த கிரேவி செய்யும் பொழுது செட்டிநாடு ஸ்டைலில் அவங்க எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி ஸ்டைலில் பார்த்திங்கன்னா செய்திருந்தேன்.
Cooking star first second third ஏதோ ஒரு பிளேஸ் கிடச்சா கூட போதும். ஏன்னா நமக்கு தக்காளி கிரேவி கிடச்சிருக்கிறதுல இது ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. சரின்னுட்டு நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் முன்னாடி சமைக்கிற இடத்துல நல்லா சிக்கன் அந்த மிளகு போட்டு வறுக்கிற வாசனை கமகமன்னு வந்திருந்தது. நெய் சோறு அதுவும் நல்லா பார்த்திங்கன்னா வாசனை கமகமன்னு இருந்தது. எனக்கு கிடைச்ச இந்த தக்காளி கெட்டி கிரேவி அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு ஃப்ளேவரான விஷயமோ ஒரு ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய விஷயமோ கிடையாது. நார்மலாக தக்காளி தொக்கு மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இருந்தாலும் அவங்க பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எந்த பொருள் சமைக்கிறோம் அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லை, எப்படி டேஸ்ட்டாக நம்ம சமைச்சிருக்கோம் அதன் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா செஃப் தீனா சார் செலக்ட் பண்ணியிருந்தார். ஸோ எல்லோரும் அவங்கவுங்க சமைச்ச டிஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து நமக்கான பிளேஸை செலக்ட் பண்ணுவாங்க. நமக்கான அந்த என்ன டிஷ் அப்படின்றத செலக்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு. நான் பார்த்திங்கன்னா கிளம்பி போகும்பொழுது மூணு பேப்பர் இருந்தது. அந்த பேப்பரில் ஒன்றை நான் செலக்ட் பண்ண போகிறேன். வாங்க அதை எப்படி செலக்ட் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ எல்லோரும் செலக்ட் பண்ணி அவங்கவுங்க பிளேஸ்க்கு போயாச்சு. நான் எடுக்கும் பொழுது எனக்கு செட்டிநாடு தக்காளி கிரேவி எது வரக்கூடாதுன்னு நினச்சேனோ கண்டிப்பாக அதுதான் வந்தது. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் நானும் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி காம்படிஷன் போது ரொம்ப ஒரு பதட்டமாக இருக்கும், நமக்கு பிபி ஏறும், ஏன்னா டென்ஷனாக இருக்கும். ஆஃப் அன் ஹவரில் இதை சமைக்கணுன்னும் பொழுது கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்தது. ஆனால் உள்ளே போயிட்டு நின்று சமைக்க ஆரம்பித்தோடனே எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப் அன் ஹவர்ன்றது நமக்கு ஒரு கால் மணி நேரத்துலேயே கூட சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு டைம் வந்து கவலைப்படுற விஷயமே கிடையாது. அதை தான் இந்த காம்படிஷனில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். செட்டிநாடு இந்த தக்காளி கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா போட்டு நிறுத்துவாங்க. அதை மாதிரி பண்ணிங்கன்னா தொக்கு தொக்காக இருக்கும், நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. நான் என்ன பண்ணேன், எண்ணெயில் கொஞ்சமாக பட்டை போட்டுட்டு அதிலேயே கொஞ்சமாக ஏலக்காய், அடுத்தபடி கொஞ்சம் கசகசா, முந்திரி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு சின்ன வெங்காயம் போட்டேன், பெரிய வெங்காயமே போடலை. உரிக்க டைம் ஆனால் கூட பரவாயில்லன்ட்டு சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா அதை வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதை அரைச்சி தனியாக வச்சுட்டு திருப்பி சின்ன வெங்காயம் பூண்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு சோம்பு பட்டை தாளிச்சிட்டு இதை அரைச்சதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவங்க கொடுத்துருந்தாங்க, அதை யூஸ் பண்ணவே இல்லை. இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா தோல் எடுத்து மிக்சியில் அரைச்சி அதை போட்டு வதக்கி செய்தேன். நல்லா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. ஸோ இந்த ஸ்டைலில் தான் நான் இந்த கெட்டி கிரேவி, தக்காளி கெட்டி கிரேவி செட்டிநாடு ஸ்டைலில் செய்திருந்தேன். தீனா சார் வந்து என்ன எப்படி பண்ணீங்க அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அப்புறம் நான் சொன்னேன் இந்த ஸ்டைலில் நான் செய்திருக்கேன் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து ஒரு பத்தை வைக்கணுன்னுவாங்க. நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து அதை பால் எடுத்து அந்த பாலை ஊற்றி சின்ன வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை அரைச்சி போட்டு நல்லா இது கெட்டி போடுற அளவுக்கு சுண்ட வச்சேன். அப்போ தான் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி நான் செய்திருந்த இந்த செட்டிநாடு தக்காளி கெட்டி கிரேவி பார்க்கும்போது எனக்கு நாக்கு ஊற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கார்னிஷ் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் செய்கிற மெத்தட் எப்படின்னு தீனா சார் கேட்டார். ஸோ அதை நான் சொன்னேன், அதையும் கவனிச்சிட்டு இருந்தார். இதை சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல போகிறோன்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் செட்டிநாடு போயிருந்தப்போ அவங்க என்ன ஸ்டைலில் பண்ணாங்க, எந்த டேஸ்ட் இருந்ததோ அதே டேஸ்ட்டு உங்களோட இந்த கிரேவியில் இருந்ததுன்னாரு. எனக்கு பார்த்திங்கன்னா அது அப்படியே பெரிய ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே எனக்கு சந்தோஷமாயிடுது அந்த கமெண்ட்ஸ். அவரோட எல்லா யூடியூப் குக்கிங்கும் நான் பார்த்ததால் இது எனக்கு செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா செய்து நான் பரிமாறியாச்சு. இதை மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுனா தான் நமக்கு இந்த குக்கிங் முழுசாக முடிஞ்சிருக்கிறதா அர்த்தம். ஸோ இப்போ இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. சார் இதை சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு ஒரு படபடப்பில் தான் இருந்தேன். ஸோ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கான டைமும் வந்துருச்சு. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வச்சுட்டு மீதி எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததை எல்லாம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. நெய் சோறுலாம் சொல்லவே வேண்டாம். கல்யாண வீட்டு நெய் சோறு சூப்பராக இருந்தது. மிளகு வறுவல் எல்லோரும் சமைச்சதும் அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. அந்த சிக்கன் மிளகு போட்டு மசாலாவோட வறுத்தது. இதெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு டவுட் ஆகிடுது, இந்த தக்காளி கிரேவி எந்த இடத்துல நிற்கும் தெரியலையே அப்படின்ட்டு. இருந்தாலும் சரி, நம்ம பெஸ்ட்டுக்கு நம்ம பண்ணியாச்சு, சார் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இப்போ ப்ரைஸ் சொல்கிறதுக்கான டைமும் வந்துருச்சு. எனக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளோட பேர் வருமா வராதா, வருமா வராதான்னு. வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருந்தது. ஆனால் இந்த தக்காளி கிரேவிக்கு எங்கே வரும் அப்படின்ற ஒரு இதுவும் இருந்தது. டக்குன்னு பார்த்திங்கன்னா தேர்ட் ப்ரைஸ்லேருந்து ஆரம்பித்தாங்க. கவுண்டன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விஜி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே பக்குன்னு என்னையா என்னையான்ட்டு நாலு தடவை நானே கேட்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தேர்டு ப்ளேஸில் பார்த்திங்கன்னா தக்காளி கிரேவி வந்திருந்தது. இதுக்கு வந்து வெட் கிரைண்டர் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து எங்களோட ஒரு ஜென்ஸும் சமைச்சிருந்தார். அவர் வந்து மிளகு அந்த சிக்கன் வறுவல் செம்மையாக இருந்தது அவர் செய்தது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அவருக்கு டிவி கொடுத்துருந்தாங்க. இன்னொரு மேடம் வந்து கல்யாண வீட்டு நெய் சோறு சாந்தி மேடம் சொல்லிட்டு அவங்க செய்திருந்த அந்த நெய் சோறு double door fridge first prize அது கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. ஸோ எல்லார் செய்த டிஷ்ஷுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதில் என்னோடய தக்காளி கிரேவி பார்த்திங்கன்னா தேர்ட் ப்ளேஸ் கிடச்சிருந்தது. ஸோ இந்த பிளேஸாக வச்சு கிடச்சிது அப்படின்ட்டு நான் சந்தோஷப்பட ஆரம்பித்தேன். எந்த இடத்துக்கு நம்ம எங்கே போனாலும் இதுதான் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. எது கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பெஸ்ட்டாக செய்ய ஆரம்பிக்கணும். அதை மாதிரி நான் மனம் தளராமல் இதை தக்காளி கெட்டி கிரேவியாக வந்துருச்சே அப்படின்னு மனம் தளரல, அதில் எப்படி நம்ம சூப்பராக பண்ணலான்னுட்டு அதுக்கான முழு முயற்சி பண்ணதுக்கு தான் இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரைஸாக கிடச்சிது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது தீனா சார் கையிலேருந்து வாங்குறது. அடுத்தபடி இங்கே பார்த்திங்கன்னா எல்லா விஐபிஸும் வந்திருந்தாங்க. இவங்க தான் பார்த்திங்கன்னா ஸ்பான்சர்ஸ். ஸோ அவங்க கையில் இந்த கிஃப்ட்டை வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த ஒரு காம்படிஷன் நான் பங்கேற்றதால் இனிமேலிருந்து இந்த குக்கிங் காம்படிஷன் போகிறதுக்கான ஒரு தைரியம் வந்துடுது. ஏன்னா அந்த காம்படிஷன் போகும்போது நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம என்ன சமைப்போம், நம்ம தோற்று போயிடுவோம், ஆறி போனதை கொடுக்கும்போது என்ன நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பார்த்திங்கன்னா மைனஸாகவே யோசிப்பேன். ஆனால் இந்த காம்படிஷனில் போய் சமைக்கும்போது செம ஜாலியாக இருந்தது. என்னோட சமைச்ச அந்த இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸுமே குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணி அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே நிறைய பேர் யூடியூபர்ஸ் தான் வந்திருந்தாங்க. நம்மளால் என்ன முடியும் அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு நம்மளால் முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணோன்னா எதுவுமே நம்மளால் முடியும். அதை தான் இந்த காம்படிஷன் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.